தூத்துக்குடி தேவர் திருமகனாரின் நூற்றி பதினைஞ்சாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு முப்பதாவது வட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் தேவர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஐம்பது பள்ளி குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் முப்பதாவது வட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் வட்டச் செயலாளர் காசிலிங்கம் ஏற்பாட்டின் பேரில் டூவிபுரம் மெயின் சாலையில் தேவர் திருமகனாரின் நூற்றி பதினைஞ்சாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தேவர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பள்ளி குழந்தைகளுக்கு ஐம்பது பேருக்கு டிஃபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பகுதிச் செயலாளர் கிருஷ்ணசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் உசிலை பால்பாண்டி, வட்டச் செயலாளர்கள் சரவணகுமார், முத்துமணி, அருள்செல்வம், வட்ட பொருளாளர் சுப்பையா மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.